Friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி அப்படி ஒரு பெரிய மீன் வெட்டுறாங்க, அதை பார்க்கலாம் வாங்க. இது வந்து நெய் மீனில் ஒரு வெரைட்டியாக நெய் மீன் தலை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப டேஸ்டியான சாஃப்டான ஃபிஷ் அப்படின்னு சொன்னாங்க. வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி தான் இப்படி ஒரு பெரிய மீனை பார்க்குறேன். 3 மீன் ஒரே அடியாக வந்து கொண்டு வந்தாங்க. அதை இப்போ கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்க போகிறாங்க வியாபாரிகளுக்கு. இது பெருசாக வண்டியில் கொண்டு வந்து நிறைய மீன் இறக்குனாங்க. அதில் ஒன்று பாருங்கள், செல்வண்ணா தான் இதை வெட்டுறாங்க. அப்படியே நடுவுலையே வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்குது. அது பார்த்தாலே என்ன சொல்கிறது, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனால அது என்ன மீன் என்னன்னே தெரியல. கொடுவக்காரன்னாங்க, நெய் மீன்னாங்க. அப்புறம் கேட்டப்போ தான் அது நெய் மீனில் ஒரு வெரைட்டி, நெய் மீன் தலை அப்படின்னாங்க. வெட்டுனப்ப நடுப்பாகம் எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டு ஒரு டிசைனாக, ரெண்டு ரவுண்டாக, ரெண்டு சைடும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேராக சேர்ந்து அதை ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு. அவ்வளோ பெரிய மீனாக இருந்துச்சு. 3 மீனுமே நல்ல சைஸ் உள்ள பெரிய மீன் தான். எனக்கே ஆச்சரியமாக இருந்து இவ்வளோ பெரிய மீன் கொண்டு வந்துச்சு வெட்டுறாங்களே. இது ஜார்ஜ் அண்ணா தான் வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய துண்டு மீன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜார்ஜ் அண்ணாட்ட போய் வாங்கலாம். ஜார்ஜ் அண்ணா வலது பக்கம் மொதல் வரிசையில் கொஞ்சம் பின்னாடி இருப்பாங்க. எப்போவுமே துண்டு மீன் நிறைய வச்சுருப்பாங்க, மற்ற சின்ன மீன்களும் நிறைய வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் போனால் ஒரு தடவை ஜார்ஜ் அண்ணா கடையை விசிட் பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி துண்டை பார்த்தா யாருக்கு தான் வாங்காமல் இருக்க மனசு வரும். அவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்த்தாலே வாங்கணும்னு தான் இருக்குது. பார்த்தீங்களுக்கு டிசைன் மாதிரியே இருக்குது அந்த நடுப்பாகம். இது ஒன்று வாய் துண்டு, ஒன்று நடு துண்டு, தலை துண்டுமே வெட்டுறாங்க. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறாங்க அப்படின்னா இதை ஷேர் பண்ணி வியாபாரிகளே மாறி மாறி எடுத்துக்கிட்டுறாங்க. இது ஒரு மீன் எவ்வளோ கிலோ வரும்ண்ணா? 50 கிலோ அப்படியெல்லாம் வருமா? இல்லைண்ணா, எவ்வளோ கிலோ உத்தேசம் வரும்? 50 கிலோலாம் வருமா? வரும் தானே? எவ்வளவு? 80.
இப்போ தலையை வெட்டுறாங்க. தலையில் அந்த செவுளு சைடில் இருக்க பிளட்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறாங்க. பாருங்கள், தலையே என்ன பெருசாக இருக்குது, செவுளெல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்குது. இதை இனி வெட்டி துண்டு போட்டு முள் தனியாக, தலை தனியாக, துண்டு தனியாக அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஒவ்வொரு துண்டும் இவ்வளோ ரூபா அப்படின்னு விலை சொல்லுவாங்க. நம்ம விலை கேட்டு வாங்கணும். தலையடி துண்டு, வாலடி துண்டெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நடு துண்டெல்லாம் எப்போவுமே 100, 200, 500 அந்த மாதிரி தான் வெட்டி வச்சுருப்பாங்க. நம்ம பார்த்து வாங்கலாம்.
முதலாளி அவர் வெள்ளை சட்டை போட்டு.
நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதுவும் ஒரு புது மீனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு புது சேனல், அதனால் உங்கள் சப்ஸ்கிரைப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. நம்முடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.